ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel. Yes, first time நான் துபாயிலேருந்து வீடியோ போகிறேன். வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எல்லாம் அடிச்சுட்டு ஒரு ஒன் வீக் ஆயிடுச்சு. அப்புறமா நான் உங்களை சந்திக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஓகே, இன்றைக்கு ஒரு ஷாப்பிங் வீடியோ தான். ஸோ ரூமுக்கு தேவையான திங்ஸுகள், அப்புறம் கொஞ்சம் திங்ஸ்கள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ அதான் இன்றைக்கி நான் போய் கொண்டிருக்கிறேன். அது சம்மந்தமான வீடியோ தான் இன்றைக்கி வரப்போகுது. அண்டு எங்களோட நாங்கள் இருக்கிற இடம், அப்புறம் ஃபஸ்ட் டைம் துபாயில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. என்னை தான் புதுசாக என் சேனலுக்கு வரீங்கன்னா காயத்ரி, மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எல்லாருமே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, துபாயிலேருந்து வீடியோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
துபாய் துபாயா?
ஆமாம், சாஜா என்ன மோனே? யாரு?
நானா எனக்கு இன்னும் ஆயிரம் ரூபாய் வேணும். ரூம் ரெண்ட் கொடுக்குறதுக்கு ரூம் ரெண்ட் கொடுக்குறதுக்கு ஆயிரம் ரூபாய் பிச்சை எடுத்துட்டேனா?
கடும் வசதி. இந்த அண்ணன் தங்கச்சி பாசம் என்னால் முடியலை. அண்ணன் தங்கச்சி டிராஃபிக். இப்போ நாங்கள் ஷாப்பிங் பண்ண போகிறோம்.
அடிக்கிறதையும் வீடியோ அடிக்கிறதையும் வீடியோ எடுத்து போடுங்க.
என்ன அடிச்சுட்டு போயிடுவாங்களா? ஆமாம், அப்படி என்ன அடிச்சு கிடப்பேனா, நீ வீடியோ எடுத்து போடு. இப்போ நாங்கள் ஷாப்பிங் பண்ண போகிறோம். வாங்க வாங்க வாங்க, Come here, come.
வணக்கம்.
லாஸ்ட் பீஸ் அது கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஆமா, ஸ்லிப்பர்லாம் நம்ம எப்படி ஆயிரம் ரூபாய்க்கு?
ஓ, டைம் இங்கே ஏழு மணி ஆகுது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ஆஃபர் போடுவாங்க.
இதுதான் அபுசாகரா, நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்களா? அபுசாகரா பார்க்காம் இது. ஃப்ரெண்ட்ஸ்,
நமக்கு போறதே பசி. நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில
அபுசாகரா பார்க் நாளை காலையிலையா? வெயிலால இருக்கும்.
நாளைக்கு காலையில நீ பிரேமி வீட்டுக்கு போ. நாளைக்கு பிரேமி தானே சமைக்குது எங்களுக்கு.
அபுசாகரா பள்ளி பார்த்தீங்களா? ஏன் வடியா இருக்கேனே. ம், போவோமே. பள்ளி ஓதுறாங்க பார்த்தீங்களா?
அந்த அந்த இதுல லைட்.
அந்த
ஓ ஓ ஏன் கொடுக்குறீங்க? இங்க கொண்டு என்ன பண்ண அம்மா எல்லாரும் ஏன் நாளை பானி போய் நீங்க சாப்பிடுங்க.
துரத்துல இருக்கிறது தான் டே டு டே. டே டு டேக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே ஆர் சண்டே இந்த டைம் போனால் நல்ல ஆஃபர் போடுவாங்க, எடுத்துகிட்டு வரலாம்.
அவங்க வரக்கூடாது, சாப்பிடுவாங்க.
இதுதான் ஸ்கூல் பஸ். இங்கே துபாயில் ஸ்கூல் பஸ் பார்த்தீங்களா? இந்த எல்லோ கலர்ல தெரிகிறதுக்குள்ளாவே school bus. Wait wait wait, பயமா இருக்கு. இது இங்க மஞ்சள் கோடு இல்லையா? அடிச்சா அடிச்சா மோ அடியா ஷர்ட் எங்க? ஆ இது day to day. Day to day கொண்டா போகணுமே.
ரோட்டுக்கு அங்கால காசுங்க. ரோட்டுக்கு இந்த பில்டிங்ல இந்த பில்டிங்ல இருக்கிறாங்க மூன்று பேர்.
நாங்கள் இப்போ அந்த நெக்ஸ்ட் ஒன் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தான் போகிறோம்.
இப்ப ரோட்டு மாறும்.
பிரணியை மட்டும் கட் பண்ண மாட்டேன். பிரணி வடிவான ஃபுல்லாக தானே எப்படி போட்டு.
ஓ ஆனந்த போங்க காட்டுங்க. வடி வடி இந்த வாரம் வழி
இங்கே நைட் டைம் சூப்பராக இருக்கும். யூரோப் கண்ட்ரி மாதிரி இருக்கும் நைட்டு. இது இது அபுசாகரையா கஸ்மியாவா?
இது அபிஷேகம்
அபுசாகரா. ஓ அங்கே ரோட் அங்கால சைட் கஸ்மியா. ஓ பரவாயில்ல, அபுசாகரா கஸ்மியா வாய்க்க உள்ளுடுதல்லாரி.
வாங்க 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 வாங்க. ம்
ஆனா எங்களை சிங்கள ஏரியால கண்ட பேரெல்லாம் வச்சிருப்பாங்க. Oh my God, oh my God, oh my God, traffic.
இப்படிதான் துபாயா அபுதாபியா
இப்போ நாங்க இந்த கடைக்கு தான் வந்துருக்கோம்.
இல்லைன்னா ப்ரெஷர் குறைஞ்சிருக்கு. ஏன்னா இம்யூனிட்டி செக் பண்ணீங்களா?
நான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டாக்கு தான் வந்துக்கிறோம்.
நேற்று பார்க்க வந்தேன்.
நெக்ஸ்ட் ஹைப்பர் மார்க்கெட் இங்கே தான் வந்துருக்குறோம்.
ஏன் வந்த ஸ்டார்ட்ல இப்படித்தான் எல்லா சாமானையும் பார்த்து ஆசைப்பட்ட மாதிரி வாங்கி
இதுக்கு ரெண்டும் கதை கதைன்னு கதைக்குதுங்க. அதில் வீடியோ வீடியோவில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கடைக்கு தான் போக போகிறோம்.
நேற்று
பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு?
ஆ ரிப்போர்ட் எப்போ வருமா? வந்துட்டு இதுலதான் பஸ்ஸுகளும் வரும் துபாய்க்கு போகுது.
சூப்பராக இருக்குல்ல துபாய்க்கு?
இருக்கிறதுலே குப்பையான ஏரியா அபிஷேகம்.
அபுசாகரையா எது?
நம்ம இருக்கிறது தான் குப்பையான ஏரியா.
ஆமா என்ன
அந்த இடமெல்லாம் நல்லா இந்த இந்த மஜாஸ்ன்ற இடம் இருக்குதானே, அந்த இந்த சைடு இந்த இந்த இங்க இங்க பில்டிங்ல பாருங்க எல்லாமே அந்த சைடு அது நல்ல நீட்டா இருக்கு, பொறின் மாதிரி இருக்கு.
ஆ மஜாஸ் எதுக்கு அங்கால் சைட்டா? சூப்பர் என்ன இது மாதிரியா இருக்கு.
வாங்க டக்குனு வாங்க.
போங்க போங்க, என்ன பயமா இருக்குடி. Oh my God. ம் இதான் மஞ்சள் கோடு. விளங்கிட்டா இப்போ உனக்கு? இதான் மஞ்சள் கோடு.
இந்த மஞ்சள் கொள்ளலாம், டக்குனு வாங்க, டக்குனு வாங்க.
இங்கே பரு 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 ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
குயிக் குயிக்
அவன் அடிச்சுட்டு ஓடிடுவான். Okay okay.
அந்த மெகா மால் அண்டு போட்டிக்கு அந்த மால்லாம் நான் அந்த போட்டோ எடுத்தேன்.
Mega mall. Oh yes.
அப்படி அங்க அந்த இந்த இந்த ரோட் வீட்டுக்கு போனா மெகா மால் வரும்.
Ah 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 Mega mall. Dubai நகரை சுற்றி வந்து பாருங்க, அழகழகா லைட்டு தெரியுது பாருங்க.
அது ஒரு நாளைக்கு
இதுக்கு தான் போகணும் இப்போ நாங்கள். இந்த கடைக்கு போகிறதுக்காக தான் இப்போ நாங்கள் க்ராஸ் பண்ண போகிறோம். பா இதில் அனுப்போம்.
இந்த நடக்கிறது அந்த நடக்கிறது போடுவாங்க.
ஓ விழுமா?
அந்த இருக்குது அங்க விடு.
ஓகே, அங்கே ஸ்டாப் பண்ண சொல்லி அதில் விழுந்துட்டுது.
ஸ்டாப்னா எங்களை தான் ஸ்டாப்பா.
ஓ, எங்களை ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்கிறாங்களா?
ஓ நடக்கிறேன்னா அந்த பச்சையில நடக்கிற மாதிரி காட்டும்.
ஓ, அப்போ இதுலேயே பழகினா அப்போ அங்கே அப்ரோட் பக்கம் போகும்போது ஈஸியாக இருக்கும் என்ன?
அங்க நடக்கிறது காட்டும். இப்ப
எங்க ஓ, அப்போக்கு தான் நடக்கணுமா? என்ன ஒரு குத்து. நம்ம ஏரியாவில் வாகனக்காரன் நிப்பாடி தான் அங்கே குறுக்க பயிர. இங்கே பைக்கு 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 பார்த்தீங்களா?
பைக் எலக்ட்ரிக் பைக் தான்.
இது இந்த இன்றைக்கி தான் நான் இந்த இடத்துக்கு ஃபஸ்ட் டைம் வாரு. ஸோ அதால் கொஞ்சம் வடிவாக இருக்குது பார்க்க. இது வெயிட் ஒன்று போட்டு
எந்த லூலு? அந்த லூலு லூலு தான், அதே லூலு தான்.
அதான் அ- அங்க இருக்கிறது என்ன பெஸ்டா, இங்க இருக்கிறது?
சரி
சேம் தான், சேம் சாமி.
லூலு எல்லாம் சேமா தான் இருக்கு. இந்த நெஸ்டோ தான் பில்டிங்குக்கு ஏற்ற மாதிரி.
ஓ சாரி,
நான் இது வரைக்கும் லூலுக்குள்ள ஒழுங்கா போய் பார்த்தது இல்லை.
குவாலிட்டியா
நெஸ்டோல லூலுலாம் குவாலிட்டியா இருக்கும். டே டு டேல விலை குறைவு, குவாலிட்டி.
ஏசி பாய்.
சும்மா எல்லாம் நடக்க கூடாது, அவங்க நடப்பாங்க.
ஓ, நடக்கிற நடக்கிற இது மேலே விழுந்தானா நடக்கணும் என்ன? இப்போ dubai போறேன்னா எந்த சைடு நிற்கணும்
dubai போறீங்களா?
பஸ்ஸுக்கு?
அது இந்த சைடு
என்ன வடிவான இடம் என்னப்பா?
நல்லா ஆனா அங்க வந்தேன்.
வேலை மட்டும் இருக்கணும் சூப்பராக. ரெண்டு பேருக்கும் எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும். எல்லாம் நடக்கும் தானே.
வேலை கிடைச்சி வேலை கிடைச்சி சேலரி வந்துச்சுன்னா ஓகே ஃபைன். யோசிக்காம என்னன்னாலும் சரியா.
ம் ஓகே, இதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸுக்கு நாங்கள் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். என்ட்ரன்ஸ். ஓ, லிஃப்ட்டில் மேலே போகிறோம். ப்ரைஸுகள் பார்த்தீங்களா? யாருக்கு?
சரிங்க.
இது என்ன ப்ரைஸ் போட்டிருக்குறாங்க?
இன்னும் எடுத்துட்டீங்களா? எடுத்தீங்களா?
இல்லை, வடிவா தானே இருக்கு.
நான் அந்த ஹேண்ட்ஸமாக இல்லை, அந்த நைனாதேவி வந்த நேரம் ஹேண்ட்ஸம் இல்லை எனக்கு மூஞ்சில.
ஓஹோ, நான் புஷ்டி ஆக்குறேன் உன்னை. ஓகே,
என் மூஞ்சி எப்படி அப்படி வரும்? ஒல்லி ஆயிட்டேன் என்ன?
சொக்கையெல்லாம் போயிட்டு அது கவலைப்படுதா?
ஆமாப்பா,
பின்ன என்ன, இன்னித்தான் வீட்டு சாப்பாடு சாப்பிடுது, இவ்வளோ நாளும் கடையில் சாப்பிட்றது, அப்போ எப்படி இருக்கும்?
எல்லாம் வரணும்.
எல்லாம் வரும்.
இது வீடியோ போட போறீங்களா?
யா, இது சூப்பர் மார்க்கெட். இது ஓ நல்லா இருக்குல்ல பர்ஃப்யூம். பட் அது டூ மச் ப்ரைஸ். ஆனால் ரெண்டு பரவாயில்லைண்ணே.
ஒம்பது ரூபாய்க்கு தருவாங்க உங்களுக்கு ரெண்டு. அவ்வளோ
ஆ அது சரி. இன்றைக்கி நாங்கள் இரவு புட்டை வைக்க போகிறோம்.
ஒம்பது ரூபாயா? ஏர் ஸ்ப்ரே, ரூம் ஸ்ப்ரே.
அதனால இன்னைக்கு புட்டு மாவு வேண்ட போகிறோம். பாப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, பெரிய ஒரு கடல் மாதிரி அப்பா. உண்மையா கால் வேதனையா இருக்கு என்ன நடக்க. எல்லாம் ஃப்ரூட்ஸுன்ற விலையை பார்த்தீங்களா?
நீ எல்லாமே ஒரே இடத்துல வாங்கலாம்.
எல்லாம் ஒரே இடத்துலயே வேண்டலாம். சூப்பராக இருக்கும் எல்லாம். அங்கே பார்த்தீங்களா?
ஒரே டேஸ்ட் பண்ண போறியா? நீ பண்ணுவா அப்படியா?
சும்மா சும்மா டேஸ்ட் பண்ணிட்டு அப்படியே கொண்டு போவோமா?
டேஸ்ட் பண்ணிட்டு கொண்டு போயிடலாம்.
அப்போ
போய் பார்த்துட்டு டேஸ்ட் பார்க்கலாம்.
அது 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 என்னால் குனியரா போ.
எடுத்து வையடி, எடுத்து வையடி.
நாங்கள் இப்படி சாப்பிடலாம் தெரியுமா? அப்படி இப்படி டேஸ்ட் பண்ணிட்டு.
என்ன டேஸ்ட் பண்ணிப்பா, எப்படி இருக்கு?
ம் ம்
இனிப்பா? இந்தா
ஒரு கிலோ காணாது. என்னண்டு ஒரு கிலோ காணும்? என்னண்டு எடுங்க.
ஒரு கிலோ, ஒரு கிலோயும் காணாது.
ஆ காணாதுப்பா. பார்த்தீங்களா? எல்லாமே வட்டி வட்டி கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இல்லை முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா, பதினாறு ரூபா.
ஒட்டகரச்சி முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஒட்டகரச்சி ஏது ஒட்டகரச்சி?
கேமல் மீட் இதுதான்.
ஓ ஆமா இங்க இருக்கு.
மேலே பார், படத்தை பார் மேலே.
ஆமா கமல் மீட் எவ்வளோ போட்டுக்கோ?
முப்பத்தி ரெண்டு ரூபா கிலோ.
தேர்ட்டி டூ. ம் தேர்ட்டி டூ
கேமல் லிவர் ஒட்டக ஈரலை பார்த்தீங்களா? இருபது ரூபாயா கிலோ.
ஆனால் சூடப்பா.
இது இப்போ சாப்பிடக்கூடாது, குளிர் டைம் தான் சாப்பிடணும்.
குளிர் டைமில் ட்ரை பண்ணி பார்ப்போம். இது என்னது? இது ஆஸ்திரேலியன் லேம்ப் அப்படின்னா மாடு தானே?
ஆஸ்திரேலியன் லேம்ப் ஓ மாடு மாதிரி
மாடு மாதிரி அந்த பெரிய பெரிய இனம் என்ன அப்படி இருக்கு பார்த்தீங்களா? அச்சா அச்சா.
சாப்பாடு தான் நல்லா இருக்கு.
ம் ஃபுட் ஆயிட்டாங்க அதுதான். ஆமா தேங்காய் பங்கு பண்ணுறது இங்கே தேங்காய் பூ எப்படி இருக்குன்னு பாருங்க, பாட்டுறேனே.
இங்க ஆளை ஆளை காணல, இங்க ஆளை காணல, இங்க ஆளை காணல.
சொரக்காய் இந்த பெருப்பத்தை பாருங்க. இங்க தேங்காய் கூட இருக்குது. எப்படி இருக்கு தெரியுமா தேங்காய்? இப்படிதான் இங்க தேங்காய் பூ வரும். பாக்ஸில் துருவி வரும்.
ரெண்டு ரூபா எழுபத்தஞ்சு ஆகுமா? எவ்வளோ? அஞ்சு ரூபா ஐம்பது சதம்.
அஞ்சு ரூபாய். இது பரவாயில்லையா? ரெண்டு ஒன்று
எவ்வளோ போமா?
போதும், அவ்வளோதான். வேற என்ன? வந்து இல்லை. ப்ரோக்கலியோட பெருசாக பார்த்தீங்களா? சைஸ் எப்படி இருக்குன்னு? ஜூஸா?
ஆமாம்.
வாட்ஸ்அப் ப்ரைஸ் சாப்பாடு இதெல்லாம் இந்த இது பொன்னாங்கானின்னு நினைக்கிறேன். என்ன சாப்பாடு? இப்போ நாங்கள் பே பண்ண வந்துருக்கோம். என்ன ஒன்று எடுங்க. ஓகே, ஒரு கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. இனி டே டு டேக்கு போகிறோம். பார்த்தீங்களா எப்படி? ஹலோ ஹலோ, வணக்கம். காலம் இதான் டே டு டே. எங்க இருக்கு டே டு டே போட்டிருக்குமே போட்டு. டே டு டே, எஸ், இதான் டே டு டே.
ஆ
ஏது என்ட்ரன்ஸ் இன் யூடியூப்? யார் இடத்தில் யார் என்னவா? செப்டம்பர். இதான் ரெட்டத்தட்டு bus. Day to day. Oh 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 oh
dubai.
சரியான கால் வலி. இப்பதான் ஒரு ஒழுங்கு சும்மா ஒரு நார்மல் பாட்டா வந்து வண்டி போட்டுருக்கேன். என்ன இது?
காசு போட்டால் அவ்வளோ ஆடும். ஏழை புரியா?
காமெடியா இருக்கும்.
காசை போட்டால் ஆடிட்டு இருக்கும். காரை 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 பற்றியா?
காரமா இருக்கா? தூக்கவா? ம் பஸ் பாத்தியா?
துபாயிலேருந்து வருது.
மெட்ரோவா?
இல்லை, இது பஸ்.
டிஃப்ரெண்ட் பஸ் என்ன?
ம்.
ஓகே. ஹா, ஆ நல்ல ஒன்று நல்லதாக ஒன்று வேண்டணும் என்னப்பா?
சரி வாங்குவோம்.
அந்த அங்கே அங்கே பார்த்தோம், நெக்ஸ்ட் வேலை பார்த்தோம்ல.
ஆமாம் ஆமாம்.
நடைய பார், வேக நட. அடி நான் வேக நடையில முதலாம் இடம் எடுத்தியா?
நான் ஓட்ட போடுவேன், உங்களுக்கு தெரியாதோ?
நடைய பாரு, என்ன நட, நுழம்பு மாதிரி இருந்துட்டு.
இதுக்குள்ள எங்க ஊந்து போறேன்?
ஐயோ
எங்க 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 சின்ன இடைவெளி காணும். ஒரு அடி ஒரு அடி இடைவெளி காணும்.
அடே தோல் சோடல பேக் கச்சாங்கடை மாதிரி கீழே விடு பேக்கு.
அவிச்ச கச்சானாவா வறுத்த கச்சானாவா?
நடைய பாரு, வேக நட. நாங்க ரூமுக்கு வந்தோம். பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு நைட் டைம் ஜாலியா இருக்கா? நம்ம செம காற்று வருது. இந்த விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சது தானே, செம்ம டயர்டு வேறு, நல்ல காற்று வருது. ஏசி கூட போடல. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூ சூ சு சு சூ பில்டிங் இதான் எங்களுக்கு எங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு பின்னுக்குள்ள பில்டிங். நான் இதில் என்ன ஜாலியாக நான் அந்த புறாக்கள் எல்லாம் அப்படி வரும், ஜாலியாக இருக்கும். Ninth floor. Okay, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்கோ. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் மட்டுக்கும் bye bye. Okay, love you guys, bye bye.